அப்படியே இல்லைங்க. இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இல்லைங்க.
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, திண்டுக்கல் மாமன்ற கூட்டத்தை நடத்திடு, பொதுமக்களை தவிக்க விடாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, திராவிட மாடல் தமிழக அரசே, திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடத்தி நான் 75 நாட்கள் ஆகிவிட்டது. இன்று வரை கூட்டம் நடத்தவில்லை. திண்டுக்கல் நகர மக்கள் அவதிப்படுகிறார்கள். சுகாதாரம் இல்லை, தெருவிளக்கு இல்லை, சாலை வசதி இல்லை, அடிப்படை தேவைகள் எதுவுமே செய்து கொடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் 75 நாட்களாக கூட்டம் நடத்தாத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் கூட்டத்தினுடைய தேதியை முடிவு செய்ய சொல்லி தர்ணா போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடத்திடு, நடத்திடு, திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தை நடத்திடு.
எடுக்கிறியா?
தவிக்க விடாதே, தவிக்க விடாதே, திண்டுக்கல் நகர மக்களை தவிக்க விடாதே. சுத்தம் இல்லை, குடிநீர் இல்லை, விளக்கு இல்லை, சாலை வசதிகள் குண்டும் குழியுமாக உள்ளது. திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தை நடத்தி 75 நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் நடத்தவில்லை. நடத்திடு, நடத்திடு, மாமன்ற கூட்டத்தை நடத்திடு, முடிவு செய். தமிழக அரசே, தமிழக அரசே, திராவிட மாடல் தமிழக அரசே, நடத்திடு, நடத்திடு, திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தை நடத்திடு. கூட்டம் நடத்தி 75 நாட்கள் ஆகிவிட்டது. திண்டுக்கல் மாநகராட்சியே செத்து விட்டது. திண்டுக்கல் மாநகராட்சியுடைய மக்களே தவிக்கின்றனர். சாலை வசதி இல்லை, எங்கும் குண்டும் குழியுமாக உள்ளது. திண்டுக்கல் மாநகராட்சியில் போதிய வாகனங்கள் இல்லை. பாதாள சாக்கடையால் அன்றாடும் மக்கள் தவிக்கிறார்கள், செத்து மடிகிறார்கள். கண்டுகொள்ளாத மாநகராட்சி நிர்வாகமே மாமன்ற கூட்டத்தை நடத்திட தேதியை முடிவு செய். திண்டுக்கல் மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டம் கடந்த 22/8/2025 ஆகஸ்ட் 22ஆம் தேதி நடைபெற்றது. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு. சொல்லப்போனால் 1 இந்த மாதம் வந்து 3 மாதம் ஆயிடுச்சு. இந்த மாநகராட்சி கூட்டம் 30 நாட்களுக்கு ஒரு நடத்தணும். அதாவது மாதம் மாதம் மாநகராட்சி கூட்டம் நடத்தினா மட்டும்தான் இந்த மாமன்றத்துடைய மக்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சாலை வசதி, சாக்கடை வசதி, பாதாள சாக்கடை பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக அவங்க சுகாதாரமாக வாழ்றதுக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய அதிகாரிகள் அவருக்கு சென்னைக்கு அனுப்பி மனுவை அனுப்பியிருந்தேன். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாருக்கு மனுவை அனுப்பியிருந்தேன். இன்ன வரையும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. மாநகராட்சி கூட்டம் நடத்துவதற்கான தேதியை இன்னும் நிர்ணயம் பண்ணலை. அதனால பொதுமக்கள், திண்டுக்கல் மாநகராட்சியுடைய பொதுமக்கள் படக்கூடிய இன்னல்களை கண்டித்தும், கூட்டத்தை நடத்தாத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், திண்டுக்கல் மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டம் நடத்துவதற்கு தேதியை நிர்ணயம் செய்ய சொல்லி தேதி அறிவிக்கும் வரை இந்த மாநகராட்சி அலுவலகத்தினுடைய நுழைவாயில் முன்பு முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டுள்ளேன். இன்னைக்கு தேதி அறிவிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 75 நாள் ஆயிடுச்சு. மாமன்ற கூட்டம் நடத்தி 70 நாள் ஆயிடுச்சு. இந்த கூட்டத்தினுடைய தேதியை நிர்ணயம் பண்ண சொல்லி இன்னைக்கு நான் தர்ணாவில் உட்காந்துருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க பார்த்தாலும் பாதாள சாக்கடைங்க. கிட்டத்தட்ட 24 வார்டில் பாதாள சாக்கடை இருக்கு. இன்னும் 24 வார்டில் பாதாள சாக்கடை வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே போட்டு 15 வருஷம் ஆயிடுச்சு. பாதாள சாக்கடையினால இன்னும் எங்கேயுமே அடப்பெடுக்கிறதுக்கு வண்டிகள் இல்லை. திண்டுக்கல் மாநகராட்சியில அந்த பாதாள சாக்கடை எடுக்கக்கூடிய வண்டிகள் 3 தான் இருக்கு. ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா 9,000 லிட்டரு எஃப்சி எடுக்க சொல்லி ஒர்க் ஷாப்ல நிற்குது. அதுவும் 4 மாசம் ஆச்சு. 6,000 லிட்டரு 1000 லிட்டரு 2 லாரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. 24 வார்டுக்கு இந்த 2 வண்டியை வச்சு எப்படி சுகாதாரத்தை வந்து பேண முடியும்? திண்டுக்கல் மாநகராட்சி நிர்வாகம் செத்தே போயிருச்சு, உயிரோட இல்லை. சும்மா கையை கால் இருக்குது, எதுவுமே செயல் இல்லாத, செயல் இழந்த ஒரு திண்டுக்கல் மாநகராட்சி நிர்வாகம் தான் இருக்கு. தமிழக அரசு திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய மகன் திண்டுக்கல் போன மாசம் வந்திருந்தார். அப்ப கூட நான் ஒரு செய்தியாகவும் நான் போட்டிருந்தேன். ஆனா வந்த அன்னைக்கு போட்ட குழி என்னுடைய 14வது வார்டில் விவேகானந்தர்ல பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்கள்லாம் போகக்கூடிய பாதைகள், அந்த பாதையில இன்னும் போய் பாருங்க ஓப்பன்ல கிடக்குது. யாராவது ஒரு நடந்து போறப்ப குழிக்குள்ளே விழுந்துருவாங்க. செங்கலையும் மணலையும் கொட்டி வச்சிருக்காங்க. அதுவே ஒரு மாசம் ஆச்சு. வேலை பார்க்கக்கூடிய கூட திராணி இல்லாத திராவிட மாடல் அரசாக இன்று திமுக அரசு இருக்குது. அதனால இந்த தேதியை நிர்ணயம் பண்ணணும். திண்டுக்கல் நகர மக்களுடைய வளர்ச்சியையும் வாழ்வாதாரத்தையும் சுகாதாரத்தையும் பேணுவதற்காக மாநகராட்சியுடைய மாமன்ற கூட்டத்தை முடிவு செய்யணுங்கிறதுக்காக தான் தர்ணாவில் உட்காந்துருக்கேன் இன்னைக்கு. எல்லாத்தையும் முடிவு பண்றது மேயரும் ஆணையாளர் தான். 2 பேரும் சொன்னா மட்டும்தான் நடந்துக்க முடியும். ஏன்னா முதல்ல 19 14ஆம் தேதினாங்க, 19ஆம் தேதினாங்க, இப்ப 24 சொல்லுங்க, 24 சொல்றாங்க. 19ஆம் தேதி முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப 24 தேதியை வந்து நிர்ணயம் பண்றது அவங்க தான். அவங்க 2 பேர்த்துல யாராவது ஒருத்தர் வரட்டும்.
தகவலை தான் உங்கள்கிட்ட பாஸ் பண்றேன்.
இல்லைன்னா அவங்க 2 பேரும் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நான் முடிவு சொல்றது. யாராவது ஒருத்தர் வரட்டும், நேரடி சொல்லட்டும், நான் முடிவு போய்க்கிறேன்.
முதல்ல 19 நீங்க சொன்னாங்க, இப்ப 24ங்கிறாங்க. எந்த தேதியிலும் முடிவு இல்லாம இருக்கு.
இல்லை, அவரை ஃபோனில், அவர் வெளியே இருக்கிறாரு. ஃபோனில் காய்ச்சி உங்களுக்கு பேச இல்லை, அவர் வந்து ஒரு மீட்டிங் போயிட்டாங்க.
இல்ல வரட்டும் சார், வந்தது நடந்தது. நான் மனு வந்து நகராட்சி நிர்வாக ஆணையருக்கு அனுப்பியிருந்தேன். அது நகலை தான் வச்சு எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருந்தேன், கொடுத்துட்டு இருந்தேன். அதை நீங்கள் உங்களோட பழக்கி சொன்னா நீங்கள் கொண்டு போய் அங்கே வச்சுக்கோங்க, அதையும் கொண்டு வந்துருங்க.
இல்லை, ஃபோனில் பேசுறதா இருந்தால் சாரா
இல்லை, சாருக்கே வந்துருச்சு. நகல் போடாது போட்டிருக்கேன். ஆணையாளருக்கு, மாவட்ட ஆட்சியாருக்கு எல்லாத்துக்குமே அனுப்பிட்டேன் நான்.
கலெக்டர் சார் மீட்டிங்கில் இருக்காங்களா? இல்லை, அவருக்கு ஃபோன்
அந்த மனு கொடுங்கண்ணா எனக்கு.
ஒரு மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
அது உங்களுக்கு தரல. நான் நம்பர் சொல்லுங்க. நான் கொண்டு பொதுமக்கள் முதற்கொண்டு திண்டுக்கல் மாநகராட்சி சாலையில் வாகனத்தில் செல்ல முடியவில்லை. அவர்களுடைய வீடுகளிலே பாதாள பொத்துக்கிட்டு அது மாதிரி வெளியே போகுது. வீடுகளில் குடியிருக்க முடியல.
கரெக்ட் பாயிண்ட்
இன்னைக்கு அவ்வளவு மோசமான சூழ்நிலை திண்டுக்கல் மாநகராட்சியில் இருக்குது.
தெரிஞ்சுக்க.
பாதாள சாக்கடை போதிய வண்டி இல்லை, குண்டும் குழியுமா இருக்கு, கொசு தொல்லை. அதிகாரியா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், காவல்துறை அதிகாரியா இருக்கட்டும், மாநகராட்சி அதிகாரியா இருக்கட்டும், இல்ல பத்திரிகை நண்பர்களா இருக்கட்டும், சாதாரண அப்பாவி பொதுமக்களா இருக்கட்டும், எல்லாருமே இன்னலுக்கு உள்ளாகி தான் அந்த திண்டுக்கல் மாநகராட்சி இருக்கு. 75 நாட்கள் ஆகிடுச்சு மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடத்தி. இங்கே வேலை பார்த்தவர்களுக்கு ஓய்வூதிய. சார் வணக்கம் சார். மாமன்ற கூட்டம் நடத்தி இன்னைக்கு வரை 75 நாள் ஆச்சு.
சரி
அதாவது ஆகஸ்ட் 22ஆம் தேதி நடந்த மாமன்ற கூட்டம்.
சரி
ஆகஸ்ட் மாசத்தை முடிஞ்சு விட்டுருங்க. அடுத்த செப்டம்பர் 1ல இருந்து இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா 75 நாள் ஆயிடுச்சு.
சரி
90 நாள்ல மாமன்ற கூட்டம் நடத்தலைன்னா மாமன்றத்தையே கலைச்சிருவாங்க.
சரி
அதாவது அப்பா ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு, திண்டுக்கல் மாநகராட்சியில வந்து 90 நாள் நடத்தலைன்னா சட்டத்துல விதி இருக்குது, அதை ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க.
சரி
இங்க திண்டுக்கல்லை பொறுத்தளவு பாதாள சாக்கடை பிரச்சனை நிறைய இருக்கு. மாதம் மாதம் மாமன்ற கூட்டம் நடத்தினா மட்டும்தான் மக்கள் தெரிவிக்கிற குறையை வந்து மாமன்றத்தில் தெரிவிச்சு நாங்க உங்கள்கிட்ட தெரிவிப்போம்.
சரி
அப்பதான் இதெல்லாம் வேலை நடக்கும்.
சரி
என்னுடைய 14வது வார்டுல விவேகானந்தர்ல MSP school இருக்கிற பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க ஒரு குழி, பாதாள சாக்கடை குழி ஓப்பன்ல இருக்குது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்த அன்னைக்கு செங்கலையும் மணலையும் கொட்டினாங்க.
சரி
இன்னைக்கு வரையும் அப்படியே காட்சி பொருளா இருக்குது. என்னைக்கு அதுல பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்கள் உள்ள விழுந்து சாக போறாங்கன்னு தெரியல, உயிர் பலி ஆக போகுது. இதெல்லாம் தடுக்கணும்னு சொல்லி தான் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். 75 நாள் ஆயிடுச்சு, இன்னும் மாமன்ற கூட்டம் நடத்தல.
சரி.
என்னைக்கு மாமன்ற கூட்டம் நடத்துறதுக்கு ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா 19வது நடத்துறேன்னு சொன்னாங்க, இப்ப 24ஆம் தேதி சொல்றாங்க. எதுன்னு தெரியல.
இல்ல இல்ல, 24 அல்லது 25 கன்ஃபார்மா நடக்கும்.
இந்த மாமன்ற கூட்டம் பாருங்க, இப்ப முதல்ல 19ன்னாங்க, இப்ப 24ன்னாங்க. இப்ப சார் வந்து பேசுறப்ப
19ன்னு உங்ககிட்ட சொல்லிங்க.
25 இல்ல, இப்ப சார்
19ன்னு சொல்லல, சப்ஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு. 24 அல்லது 25 கட்டாயம்.
நீ 24 25ங்கிறது நீங்க முடிவு பண்ணி சொன்னா தான் இதை விட்டு நான் போக முடியும் சார்.
2 நாள்ல ஒரு நாள் 24ன்னு சொல்லியிருக்காங்க.
சார் 24 25?
24 திங்கக்கிழமை நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான்.
24ங்க சார்.
ஆமா.
24 மாநகராட்சி கூட்டம் நீங்க நடத்தணும். நடத்தலைன்னா சாகும் வரை இதே இடத்துல உண்ணாவிரதம் நான் இருப்பேன், மக்களுக்காக, உங்களுக்காக, எல்லாத்துக்காகவும்.
சரி, ஓகே Okay, thank you.
நன்றி சார். ஆ,
அவர் கொடுக்கலண்ணா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.